குல்லு பனி ஆதம ஹத்தா, இந்த உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து மனிதர்களுமே, அது ஆண்களாக இருக்கட்டும் அல்லது பெண்களாக இருக்கட்டும், அனைத்து மனிதர்களுமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். வஹைருல் ஹத்தாயீன் அத்தவ்வாபூன், ஆனால் அந்த தவறு செய்யக்கூடியவர்களில் யார் சிறந்தவர்கள் என்று சொன்னால், அந்த தவறுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி திருந்துகிறார்களா இல்லையா, அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். இப்ப இந்த ஹதீஸினுடைய அந்த விளக்கத்தை தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினுடைய ஆரம்பத்திலே ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார்கள். அதாவது இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள், அல்லாஹ்வால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்மை போன்ற மனிதர்கள் அனைவருமே தப்பு செய்யக்கூடியவர்கள் தான், தவறு செய்யக்கூடியவர்கள் தான், குற்றம் இழைக்கக்கூடியவர்கள் தான் என்கிற ஒரு செய்தியை இந்த நபிமொழியினுடைய முதல் பகுதியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ் இந்த உலகத்திலே மலக்குமார்களை படைத்திருக்கிறான், வானவர்களை படைத்திருக்கிறான். அந்த வானவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆசையை கொடுக்காமல் அறிவை மாத்திரம்தான் கொடுத்திருக்கிறான். அப்ப அறிவை மாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மலக்குமார்களை பொறுத்த அளவிலே அவர்கள் தவறு செய்வதற்கு வாய்ப்பு கிடையாது. ஆசை இருந்தால்தான் என்ன செய்ய முடியும், தப்பு பண்ண முடியும். அப்ப அவங்களுக்கு அந்த ஆசை கொடுக்கப்படாத காரணத்தினால் அவர்கள் இந்த உலகத்தில் என்ன செய்ய மாட்டார்கள், தவறு செய்ய மாட்டார்கள், குற்றம் இழைக்க மாட்டார்கள், பாவம் செய்ய மாட்டார்கள். ஆனால் நம்மை போன்ற மனிதர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அறிவையும் கொடுத்து அதோடு சேர்ந்து ஆசையையும் என்ன செய்கிறான், இணைத்து கொடுத்திருக்கிறான். அப்ப இந்த ஆசை சில நேரங்களிலே மிகைக்கிற பொழுது நாம் என்னதான் இந்த அறிவை பயன்படுத்தி நல்லபடியாக நடக்க வேண்டும் என்கிற வகையிலே முயற்சி செய்தாலும் கூட சில நேரத்திலே தடுமாறி விடுவோம், தவறு செய்து விடுவோம், தப்பு பண்ணி விடுவோம், பாவங்களிலே ஈடுபட்டு விடுவோம். சின்ன பாவங்களிலே அதே போல பெரிய பாவங்களிலே நாம் ஈடுபட்டு விடுவோம் என்பது யதார்த்தமான ஒரு உண்மை என்கிற விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸினுடைய முதல் பகுதியிலே குறிப்பிடுகிறார்கள். இப்போ ஒரு கேள்வி நம்ம கேட்கலாம், இப்ப மனிதர்கள் அத்தனை பேருமே தவறு செய்யக்கூடியவர்கள் என்று சொன்னால் இந்த உலகத்திலே ஒரு சிறப்பு வாய்ந்த வகையிலே நபிமார்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள், இறை தூதர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப அந்த இறை தூதர்கள் தவறு செய்யக்கூடியவர்களா என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இஸ்லாமிய ஷரியத் என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த பெரும் பாவங்கள் இருக்கா இல்லையா, அதாவது ஒரு மோசமான ஆபாசமான மிக பயங்கரமான தண்டனைக்குரிய பாவங்கள் அப்படிங்கிற வகையில சில பாவங்கள் இருக்கிறது. விபச்சாரம் பண்றது, இதே போல மது அருந்துவது, இந்த மாதிரியான ஆபாசமாக நடந்து கொள்வது அப்படிங்கிற வகையில நிறைய பெரும் பாவங்கள் இருக்கிறது. இந்த பாவங்களிலிருந்து அந்த நபிமார்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள். அரபில அதுக்கு மாசூமியன்கள் சொல்லுவாங்க. அதாவது மோசமான பாவங்களிலிருந்து அந்த இறை தூதர்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள் என்பது இஸ்லாமிய ஷரியத்தினுடைய எல்லா அறிஞர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் சின்ன சின்ன தவறுகள், அதாவது மனிதன் அப்படிங்கிற வகையில சில பலவீனங்கள்ங்கிற அடிப்படையில வந்து சின்ன சின்ன தவறுகளை வந்து இறை தூதர்களும் இந்த உலகத்திலே பண்ணியிருக்கிறார்கள். அவ்வாறு பண்ணதுக்கு பின்னாடி ஆண்டவரத்துல இணைஞ்சிருக்கிறாங்க, அவங்க மன்னிப்பும் கேட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யறோம், குர்ஆன்லயும் நம்ம பார்க்கிறோம், ஹதீஸ்லயும் நம்ம பார்க்கிறோம். உதாரணமா எடுத்துக்கிட்டேன்னு சொன்னா முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அழகாக சொல்லுவாங்க, அடுக்குமொழியில சொல்லுவாங்க, அவ்வலுன் நாசி அவ்வலுன் நாஸ். இந்த நாசுங்கிறதுக்கு வந்து ரெண்டு அர்த்தம் இருக்குது. மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது, இன்னொரு அர்த்தம் வந்து மறதியாளர் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது. அப்ப இதுல என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா அவ்வலுன் நாசி அவ்வலுன் நாஸ், முதல் மனிதரே முதல் மறதியாளர், முதல் தவறு செய்தவர் அப்படிங்கிற வகையில் என்ன செய்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், ஒரு குறிப்பிட்ட மரத்துல வந்து இருக்கக்கூடிய கனியை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற வகையில வந்து அல்லாஹ் என்ன செய்கிறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து தடை செய்கிறான். ஆனா அதுக்கு முதல்ல கட்டுப்பட்டு இருந்தவங்க வந்து ஒரு கட்டத்துல இந்த ஷைத்தான் என்ன பண்றான்னு சொன்னா, நீங்க அதை சாப்பிட்டீங்கன்னா நீடித்த நாள் வாழலாம், உங்களுக்கு மௌத்தே இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசையை உருவாக்கி அந்த ஆசைக்கு கட்டுப்பட்டு என்ன செஞ்சுறாங்க, அந்த பழத்தை சாப்பிட்டுறாங்க, அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சிடறாங்க. ஆனா மாறு செஞ்சதுக்கு பின்னாடி ஆகா நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு நினைச்சாங்க, அவங்க யோசிக்கிறாங்க. யோசிச்சு என்ன பண்றாங்கன்னா உடனே அல்லாஹ்ட்ட என்ன செய்றாங்க, பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து என்ன துவாவை சொல்லி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடினாங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அவங்க அந்த என்ன துவா கேட்டு அவங்க அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடினாங்க. அந்த வார்த்தை யாருக்கா தெரியும்? நம்ம ஓதிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு துவா தான், யாருக்கா தெரியுமா? தெரிஞ்சுன்னா தெரிஞ்சு சொல்லுங்க, இல்லாட்ட ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இதுக்கு என்ன அர்த்தம் சொன்னா, எங்களுடைய இறைவா, நீ வந்து முதல்ல தடுத்திருந்த அந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்ட்டு, ஆனா நாங்க நெஞ்சிட்டோம், ஆசைக்கு அடிபணிந்து அந்த பழத்தை சாப்பிட்டு பாவம் செஞ்சு எங்களுக்கு நாங்களே அநீதம் செய்து விட்டோம், எங்களுக்கு நாங்களே அநீதம் செய்து விட்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, நீ வந்து இந்த பாவத்தை மன்னிக்காவிட்டால், எங்கள் மீது இரக்கம் காட்டாவிட்டால், லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நஷ்டவாளர்களில் ஒருவர்களாக நாங்கள் மாறி விடுவோம், அதனால எங்களுடைய பாவத்தை மன்னி அப்படின்னு நினைச்சாங்க. அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் கேட்டதை நாம நினைச்சிரோம், வரலாற்றுல படிக்கிறோம். அப்ப தப்பு அவங்க பண்ணுறாங்க, இறை தூதர்களாக இருந்தாலும் கூட சில நேரங்களிலே ஆசைக்கு அடிபணிந்து தவறு செய்யக்கூடிய வகையில இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நினைச்சிரோம், நம்ம பார்க்கிறோம். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரமல்ல, இன்னும் பல இறை தூதர்கள் நினைச்சிருக்கிறாங்க, தவறுகள் பண்ணியிருக்கிறாங்க. எந்த மாதிரியான இறை தூதர்கள்லாம் தவறு பண்ணியிருக்கிறாங்கிற விஷயம் யாருக்காவது தெரியுமா? இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாம வேற ஏதாவது ஒரு நபி தவறு பண்ணி அல்லா இடத்துல பாவம் பண்ணி தேடி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க கேள்விப்படுறீங்களா?
யூனுஸ் நபி. அழகா சொன்னார், ஃபைசல் நினைஞ்சாங்க, யூனுஸ் நபின்னு சொன்னாங்க. அவங்க என்ன செய்றாங்க, அல்லாஹ் மேல கோவப்பட்டு என்ன செய்றாங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்க வந்து எதிர்பார்க்காத அளவுல என்ன செய்றாங்க, தப்பு பண்ணிட்டு அல்லாஹ் மேல கோவப்பட்டு என்ன செய்றாங்க, அந்த ஊரை விட்டு போயிடுறாங்க. அப்படி போன காரணத்தினால அல்லாஹ் என்ன செய்கிறான், இது ஒரு நீண்ட வரலாறு, நீங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப என்ன செய்றான், அல்லாஹ் கப்பல்ல இருந்து என்ன செய்றான், தூக்கி அவங்க போட போடுறாங்க. மீன் வயிற்றுக்குள்ள என்ன செய்றாங்க, அவங்க மாட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்கள் என்ன செய்றாங்க, அந்த மீன் வயிற்றுக்குள்ளேயே இருக்கிறாங்க. அங்க உள்ள போனதுக்கு பின்னாடி என்ன செய்றாங்க, ஆஹா நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு என்ன செய்றாங்க, யோசனை பண்ணி அல்லாஹ்ட்ட என்ன செய்றாங்க, துவா கேட்கிறாங்க. அவங்க என்ன துவா சொல்லி தௌபா கேட்டாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரப்பனா வலம்னான்னு சொன்னாங்க. யூனுஸ் நபி என்ன சொன்னாங்க?
லா இலாஹ இல்லா அன்த.
லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் கிடையாது. சுபஹானக, நீ வந்து தூய்மையானவன், எல்லா விதமான குறைகளை விட்டும் தூய்மையானவன். ஆனா இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் தான் என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு வந்து தப்பு செஞ்சு பாவம் செஞ்சு அநியாயக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன். அதனால என்னுடைய பாவத்தை மணி நினைச்சாங்க, அவங்க துவா கேட்டதாக நம்ம என்ன செய்றோம், நம்ம பார்க்கிறோம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தப்பு பண்ணியிருக்கிறாங்க, யூனுஸ் நபி என்ன செஞ்சிருக்கிறாங்க, தப்பு பண்ணியிருக்கிறாங்க. நாம நம்முடைய நபியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா இல்லையா, அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட தங்களுடைய வாழ்க்கையில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சில நேரங்கள்ல தவறு செய்திருக்கிறார்கள். எந்த நேரத்துல தவறு செஞ்சிருக்கிறாங்க? பல நேரங்கள். ஏதாவது ஒரு நேரம் யாருக்காவது தெரியுமா? உஸ்தாத் மட்டும் பேசிக்கிட்டு இருக்க கூடாது, நீங்களும் வந்து கொஞ்சம் உள்வாங்கினதுக்காக வேண்டி இதை யாரும் தவறா நினைச்சுக்கிறாதீங்க. அதாவது யாரும் அசராம கொள்ளாம என்ன செய்யணும், விஷயத்தை கேட்கணும். அதே சமயத்துல என்ன செய்யணும், நீங்களும் கொஞ்சம் விளக்கதாரிகளா இருக்கணும். அதாவது நிறைய விஷயங்களை நம்ம கேட்கிறோம், மனசுல என்ன செய்யறோம், காதுல வச்சுட்டு அந்த செயலை என்ன செய்யறோம், விட்டுறோம். அப்படி இல்லாம மனசுக்கு கொண்டு போய் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும், அதை ஃபாலோ பண்ற ஒரு சூழலுக்கு என்ன செய்யணும், உருவாகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருக்கிறாங்க, தப்பு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சமயத்துல பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு, விஐபிகளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, தாவா கொடுக்கறதுக்காக வேண்டி, மார்க்கத்தை சொல்றதுக்காக வேண்டி என்ன செய்றாங்க, சில ஆளுகள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்ககிட்ட சொன்னோம்னா அவங்க வந்து இஸ்லாத்தை புரிஞ்சுக்கிட்டு இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்க மூலமா அவங்களுடைய ஃபேமிலி என்ன செய்வாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் வருவாங்க அப்படிங்கிற வகையில வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த நேரத்துல என்ன செய்றாங்கன்னா, அப்துல்லாஹ் இப்னி உம்மு மக்தூம் அப்படின்ட்டு ஒரு பார்வை இல்லாத ஒரு சஹாபி என்ன செய்றாங்க, வர்றாங்க. இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து என்ன செய்றாங்க, ஒரு கேள்வி கேட்கறதுக்காண்டி வர்றாங்க. அதாவது இவங்க முடிச்சதுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ்ட்ட வந்திருக்கலாம். ஆனா இவங்க அந்த பெரிய விஐபிகள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க சமயத்துல என்ன செய்றாங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி இடையில வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து ஒரு சின்ன மன வருத்தம் ஏற்பட்டு என்ன செய்றாங்க, முகத்தை சுழிச்சிடுறாங்க. முகத்தை சுழிச்சதோடு மட்டும் அல்லாம அந்த பார்வை இல்லாத அந்த சஹாபியுடைய விஷயத்துல வந்து தன்னுடைய முகத்தை வந்து கடுகடுப்பா என்ன செய்றாங்க, மாத்திக்கிறாங்க.
அப்படி மாத்த நேரத்துல அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த மாதிரி சின்ன தப்பு பண்ணிட்டீங்க அப்படிங்கிற வகையில வந்து அபசவத்தவல்லா அஞ்சா அகுல் ஆமா, பார்வை இல்லாத அந்த மனிதர் வந்து வந்த நேரத்துல வந்து நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, அவரை வந்து புறக்கணிச்சிட்டீங்க, உங்களுடைய முகத்தை வந்து கடுகடுப்பா வச்சுட்டீங்க, இதை நீங்க மாத்திக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து திருத்தினதாக நாம என்ன செய்றோம், வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம். ஆனா இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்களுடைய நோக்கம் வந்து அந்த விஐபிகளை வந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான், இவங்களை வந்து புறக்கணிக்கிற நோக்கம்லாம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனாதைகளை, பார்வை இல்லாத மனிதர்களை மற்ற நேரங்கள்ல வந்து நல்ல மரியாதை கொடுத்து இருக்கிறாங்க. ஆனா இந்த நேரத்துல இவர் வந்தார் அப்படிங்கிற வகையில ஒரு சின்ன முகச்சொலிப்பை என்ன செய்றாங்க, பண்ணிடுறாங்க. அப்படி பண்ண காரணத்தினால அல்லாஹ் கண்டிக்கிறான். ஆனா கண்டிச்சதுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் என்ன எப்படி நடந்துக்கிறாங்க தெரியுமா? அடுத்த அமர்வுல வந்து அந்த பார்வை இல்லாத சஹாபி வந்தாருன்னு சொன்னா எல்லா சஹாபாக்களும் இருக்கிற நேரத்துல இவங்க சொல்லி காட்டுவாங்க, அதாவது இந்த மனிதர் விஷயமா தான் அல்லாஹ் வந்து என்ன வந்து திருத்துறான் அப்படிங்கிற வகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த மனிதரை பற்றி குறிப்பிட்டுட்டு தான் உட்கார்க்கக்கூடிய இடத்துல வந்து அவங்கள வந்து உட்கார வைப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை நாம என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சில பலவீனங்கிற அடிப்படையில வந்து சின்ன சின்ன தவறுகளை மனிதன் அப்படிங்கிற வகையில என்ன செஞ்சிருக்கிறாங்க, பண்ணி இருக்கிறாங்க. அப்படி பண்ணி இருக்கிற காரணத்தினால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது வந்து புகாரில இடம் பெற்றிருக்குது. அபூ ஹுரைரா என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி அறிவிக்கிறாங்க, வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இன்னி லா அஸ்தக்ஃபிருல்லாஹ், நான் அல்லாஹ்விடத்துல பிழை பொறுக்க தேடுகிறேன், வா தூபி இலைஹி ஃபில் யௌம், ஒவ்வொரு நாளும் நான் அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் தேடி பாவ மன்னிப்பு தேடி என்ன செய்கிறேன், அல்லாஹ்விடத்துல பிழை பொறுக்க தேடுகிறேன். அக்ஸர மின் சபீன மர்ரா, எத்தனை தடவை, 70 தடவை நான் அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் தேடுகிறேன் ஒரு நாளைக்கு. இன்னொரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது வந்து முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்துல நீங்க பாவ மன்னிப்பு தேடுங்க, வஸ்தக்ஃபிருஹு, அவனிடத்துல பிழை பொறுக்க தேடுங்கள். இந்த தௌபா இஸ்திக்ஃபார் ரெண்டுக்கு நமக்கு வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறணும். தௌபாங்கிறது வந்து பெரும் பாவங்கள் இருக்கா இல்லையா, அதுக்கு வந்து நாம பாவ மன்னிப்பு தேடுறதுக்கு வந்து தௌபான்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன தவறுகள் நாம பண்ணிடுறோமா இல்லையா, அதுக்கு பேர் வந்து இஸ்திக்ஃபார்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி என்ன செய்றோம், 3 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் நம்ம என்ன செய்றோம், சொல்றோமா இல்லையா. அப்ப பெரும் பாவங்களுக்கு இந்த தௌபா அப்படிங்கிற வார்த்தையும் சிறு பாவங்களுக்கு இஸ்திக்ஃபார்ங்கிற வார்த்தையும் அல்லாஹ் என்ன செய்றான், குர்ஆன்ல பயன்படுத்துகிறான். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதர்களே நீங்கள் அல்லாஹ்விடத்துல தௌபா தேடுங்கள் பெரும் பாவங்களுக்கு, வஸ்தக்ஃபிரு சிறு பாவங்களுக்கு இஸ்திக்ஃபார் தேடுங்கள். ஏன்னு சொன்னால் ஃப இன்னி அத்தூபு ஃபில் யௌமி மிஅத்த மர்ரா. முதல்ல போன வாரம் கூட பண்ணும்போது கூட அவங்க கரெக்டா தான் சொன்னாங்க தௌஃபீக் அண்ணன், அதாவது 100 முறையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்திக்ஃபார் பண்ணியிருக்கிறாங்க. அது நான் பார்க்கல, இப்ப பார்க்கும்போது ரெண்டு வகையா வந்திருக்கு. முதல் கட்டமா என்ன செஞ்சிருக்காங்க ரசூலுல்லாஹ் 70 முறை என்ன செஞ்சிருக்கிறாங்க, பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறாங்கல்ல ஒவ்வொரு நாளும். இன்னொரு முறையில சொல்லியிருக்கிறாங்க, நான் ஒவ்வொரு நாளும் என்ன செய்றேன், 100 முறை அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
அப்போ பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் மௌசூமீன்கள், குற்றத்தின் பக்கம் போகாத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு வந்து எத்தனை தடவை, 60 தடவை, 70 தடவை, 100 தடவை வந்து இஸ்திக்ஃபார் தேடி இருக்கிறார் என்று சொன்னால், உங்களை போன்ற என்னை போன்ற அன்றாடம் நாம வந்து பார்வையால கேள்வியால நம்முடைய சிந்தனையால தவறு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து எத்தனை தடவை அல்லாஹ்விடத்துல நம்ம பாவ மன்னிப்பு தேடணும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப அந்த வகையில வந்து இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மனிதன்கிற வகையில தவறு செஞ்சிருக்கிறாங்க, யூனுஸ் நபி தவறு செஞ்சிருக்கிறாங்க, இதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க, தவறு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கிற சமயத்துல மனிதர்கள் வந்து தவறு பண்ணக்கூடியவர்கள் தான். ஆனால் அந்த தவறு பண்ணக்கூடியவர்களை வந்து யார் சிறந்தவர்கள் என்று சொன்னால், அந்த தவறை உணர்ந்து அதுல இருந்து யாரு வந்து அல்லாஹ்வின் பக்கம் பாவ மன்னிப்பு தேடி திருந்துகிறார்களோ, நல்ல மனிதர்களாக மாறுகிறார்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள். அப்போ வந்து இப்ப அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை நம்ம படிச்சோமா இல்லையா, இதே மாதிரி ஷைத்தான் என்ன செய்யறான், தப்பு பண்றான். அவன் என்ன தப்பு பண்ணான்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து சஜிதா பண்ணணுங்கிற வகையில வந்து அல்லாஹ் சொன்ன சமயத்துல இவன் என்ன செய்யறான், மறுக்கிறான். மறுத்ததோடு மட்டுமல்லாமல் நாம இப்படி மறுத்துட்டோம்னு சொல்லி திரும்ப அவன் என்ன செய்யறான், உணர்ந்து அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்கல. அல்லாஹ் வந்து ஏன் சஜிதா பண்ணலன்னு சொல்லி கேட்கிற சமயத்துல இவன் என்ன செய்யறான், பெருமையும் அடிக்கிறான். அதை குர்ஆன்ல அல்லாஹ் பதிவு செஞ்சிருக்கிறான், மா மனாக்க அல்லா தஸ்ஜுத இது அமர்த்துக்க, நான் ஆதமுக்கு வந்து நான் வந்து சஜிதா பண்ணணுங்கிற வகையில வந்து உனக்கு கட்டளையிட்ட நேரத்துல வந்து நீ ஏன் வந்து அதை வந்து பண்ணல, உன்னை எது தடுத்தது அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், ஷைத்தான்ட்ட கேட்கிறான். அப்ப ஷைத்தான் என்ன செய்யறான்னு சொன்னா, ஆனா ஹைரு மின்ஹும், நான் ஆதமை விட ரொம்ப சிறப்பான ஒரு ஆளாச்சே, நான் சிறந்த ஒரு மனுஷனாச்சே. அதுக்கு காரணத்தையும் சொல்றான், ஹலக்தனி மின்னார், என்ன நீ படைச்சது வந்து நெருப்பால தீயால படைச்ச, ஆனா ஹலக்துஹு மின் தீன், அந்த ஆதமா நீ வந்து சாதாரண மண்ணாங்கட்டியால களிமண்ணால நெஞ்ச நீ படைச்ச. நெருப்பு என்ன செய்யும், கொழுந்து விட்டு எரியும், அது மேலதான் போகும், உயர்ந்துகிட்டு தான் போகும். ஆனா அந்த மண் இருக்குதா இல்லையா, அதை எவ்வளவுதான் மேல தூக்கி போட்டாலும் அது என்ன செய்யும், கீழே தான் வரும், அதுக்கு வந்து மரியாதை கிடையாது. அப்போ ஒரு களிமண்ணுக்கு வந்து எப்படி நெருப்பு சஜிதா பண்ண முடியும், மரியாதை செலுத்த முடியும் அப்படி நினைஞ்சான். தான் செஞ்ச அந்த தவறுக்கு வந்து அல்லாஹ்விடத்துல நியாயம் கற்பித்தான். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரியுதுன்னு சொன்னா, பாவம் செய்யறது வந்து பிழை கிடையாது. ஒவ்வொரு மனுஷனும் தப்பு செய்யக்கூடியவன் தான், தவறு செய்யக்கூடியவன் தான், அது வந்து பிழை கிடையாது. அந்த பிழையை, அந்த தவறை சரி காண்பதற்கா இல்லையா, நான் செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்றதுக்கா இல்லையா, இதுதான் இஸ்லாத்துல கூடாது. சில பேருக்கு நீங்க பாத்தீங்கன்னா சொன்னா சில குற்றங்கள்லாம் தவறுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் பண்றீங்க, தௌபா கேளுங்க அப்படின்னு சொன்னா தௌபாவாவது மண்ணாங்கட்டியாவது நினைச்சுவாங்க, சர்வசாதாரணமா சொல்லுவாங்க. அந்த மாதிரி சர்வசாதாரணமாக அந்த தவறை சரி காண்பதற்கா இல்லையா, இதுதான் இஸ்லாத்துல வந்து தடை செய்யப்பட்டது, அது கூடாது அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யணும், நாம எண்ணி பார்க்க வேண்டும்.